Welcome to my channel. This video sponsored by S B O Digital Marketing course. Digital marketing course மூலமாக ஒரு மொபைல் போன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெண்டைக்காயை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நீர் நன்மைகள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்கள், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் வந்து மிகவும் நல்லது என்று அனைவருக்கும் தெரியும் நண்பர்களே. ஆனால் இது வளவளப்பு தன்மை கொண்ட காய்கறி என்றதுனால பலருக்கு இதை வந்து பிடிக்கிறது இல்லை நண்பர்களே. உண்மையாக சொன்னால் அந்த வளவளப்பு தன்மையில் தான் அத்தனை சத்துக்களும் அடங்கியிருக்கிறது நண்பர்களே. வெண்டைக்காயை வந்து நீரில் ஊற வைக்கும்போது அதன் வளவளப்பு தன்மையை வந்து பிரித்து எடுக்கலாம் நண்பர்களே. இந்த வெண்டைக்காயை வந்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டி ஒரு கிளாஸ் தண்ணீரில் வந்து போட்டு எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தால் வெண்டைக்காயில் உள்ள வளவளப்பு தன்மை வந்து முழுவதும் ஊற வைத்த நீரில் வந்து கலந்திருக்கும். இதைத்தான் வெண்டைக்காய் குடிநீர்னு சொல்கிறாங்க. வெண்டைக்காயை ஊற வைத்த நீரை வந்து குடித்து வருவதால் பல நோய்கள் வந்து குணமாகும். மலச்சிக்கல் முதல் மலட்டுத்தன்மை வரை அனைத்து விதமான நோய்களுக்கும் அருமருந்துகளாக பயன்படுகிறது. இந்த வெண்டைக்காய் குடிநீரை இந்த வெண்டைக்காய் குடிநீரை குடித்து வந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக இந்த பயனுள்ள வீடியோவை தயவுசெஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அப்படியே இது வரைக்கும் நம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கும் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக ஷோ ஆகும். ஒன்று, இரத்த சோகை பிரச்சனை வந்து குணமாகும். ரெண்டு, சர்க்கரை நோய் பிரச்சனை வந்து குணமாகும். மூன்று, கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனை குறையும். நான்கு, மலச்சிக்கல் பிரச்சனை குணமாகும். ஐந்து, எலும்புகளின் வலிமை வந்து அதிகரிக்கும். ஆறு, நோய் எதிர்ப்பு மண்டலம் பலம் பெறும். ஏழு, கர்ப்பிணிகளுக்கு மிகவும் நல்லது. எட்டு, பாலியல் பிரச்சனை வந்து குணமாகும். இந்த எட்டு பயனுள்ள நன்மைகளை பற்றி ஒரு சில பயன்களை பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன்பு இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோவை கொஞ்சம் share பண்ணுங்கள் நண்பர்களே. ஒன்று, இரத்த சோகை பிரச்சனை வந்து குணமாகும்.
வெண்டைக்காய் ஊறிய நீரில் பார்த்தோம்னா vitamin C, vitamin A, magnesium மற்றும் ஏராளமான விட்டமின்களும் மினரல்களும் அடங்கியிருக்குது நண்பர்களே. இது புதிய இரத்த செல்களை வந்து வேகமாக உற்பத்தி செய்ய மிகவும் உதவுகிறது. இதன் மூலமாக இரத்த அளவும் அதிகரிக்கும், இரத்த சோகையும் குணமாகும். அனோமியா பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க இந்த வெண்டைக்காயை ஊறிய நீரை வந்து குடித்து வந்தாலே மிகவும் நல்லது. ரெண்டு, சர்க்கரை நோய் பிரச்சனை வந்து குணமாகும். வெண்டைக்காயில் வந்து இயற்கையாகவே இன்சுலன்ஸு அடங்கியிருக்குது நண்பர்களே. அதில் வந்து வெண்டைக்காய் ஊறிய நீரை சர்க்கரை நோயாளிகள் வந்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தாலே இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தும். நாளாக நாளாக சர்க்கரை நோய் வந்து குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு தயவுசெய்து share பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.